காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, புரட்சிகர அமைப்பு யாரா இருந்தாலும் தன் பேருக்கு பின்னால் ஜாதி பேரோட இருப்பாங்க. இப்ப கூட கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிறாங்க. ஆனால் பெரியார் 25 26 சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. கட்சியில் சேர்க்கும் போது என்ன பண்றாருன்னா, சுயமரியாதை இயக்கத்தில் உறுப்பினராக வர உனக்கு ஜாதி பல இருக்கலாம், ஆனா வெளியே வரும்போது செருப்பு மாதிரி தூக்கி வெளியே வீசிடணும். இந்த கட்சிக்குள்ளார ஜாதி பேர் இருக்கக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெரியார் ஆரம்பித்த சுயமரியாதை இயக்கத்துக்குள் இந்த தீர்மானம் 29 கொண்டு வருவதற்கு முன்னாலே ஈவே ராமசாமி நாய்க்கர்ங்கிற பேர்ல நாய்க்கர் கட்பட்டு ராமசாமியா தான் பெரியார் அடையாளப்படுத்துகிறார். அது மட்டும் இல்ல, அவர் இயக்கத்துக்குள் சேர்ந்த பட்டுக்கோட்டை அழகிரி ஜாதி பேர் கிடையாது. யாராவது ஜாதி பேர் சொல்லுவாங்களா? கிடையாது. குத்தூசி குருசாமி ஜாதி பேர் இல்லாம தான் உள்ள இருக்கிறார். ஈஆபி விஸ்வநாதன் உள்ள வராரு, ஜாதி பேர் இல்லாம தான் இருக்கிறாரு. இந்தியாவிலே ஒரு அமைப்பு கட்டும் போது உள்ள வரவங்க ஜாதி பேர் இல்லாம தான் இருக்கணும்னு கட்டப்பட்ட இந்தியாவின் முதல் அமைப்பு, கடைசி அமைப்பு சுயமரியாதை இயக்கம் மட்டும்தான். 29 தீர்மானம் போட்டுட்டு தொடர்ந்து சமூகத்தில் ஜாதிக்கு எதிராக இயங்கி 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 29 பிப்ரவரியில் 2 பேர் தான் ஜாதி பேர் போட்டுக் கொள்ளக்கூடாதுன்னு வந்தார்கள். 73இல் அவர் இறப்பதற்கு முன்னால் தமிழ்நாட்டில் ஒருவருக்கு கூட பின்னால் ஜாதி பேர் இல்லாமல் மாற்றி இயக்கம். எல்லாரும் வெளிநாட்டு போனா என்னங்க சுத்தி பார்ப்போம், இயற்கை காட்சி பார்ப்போம், ரம்மியமான பகுதிகளுக்கு போவோம், ஹோட்டலுக்கு போவோம், விடுதிகளுக்கு போவோம், அலங்காரங்களை பார்ப்போம். இல்ல ரஷ்யாவுக்கு பெரிய என்ன பார்க்குறாரு தெரியுமா? ஜெயில போய் பார்க்குறாரு. ஜெயில என்ன தெரியுமா பாக்குறாரு? ஒரு நாட்டின் யோக்கியதை, ஒரு ஆட்சியின் யோக்கியதை தெரிந்து கொள்ளணும்னா அந்த ஒரு ஜெயில பார்க்கணும். ஹிட்லரோடு ஒப்பிட்டெல்லாம் அவர் அவதூறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் பார்த்தீங்களா? ரஷ்யாவின் நேரடி சாட்சியாக இருந்த தலைவர் பெரியார் ஸ்டாலின் ஆட்சியின் சிறப்புகளை உயர்த்து சொன்ன ஒரு மாபெரும் கம்யூனிஸ்டாக அறியப்பட்டார் தலைவர். போயிட்டு வந்தா என்ன பண்ணாரு? இங்க ஸ்டாலின் பல பேர் பேரு. ஸ்டாலின் ரோமன் கத்தோலிக்க பேர், கிறிஸ்துவ பேரு. அந்த பேரை சர்ச்சையில் வைக்க மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? பாதிரியார்கள் லெனின், காரல் மார்க்ஸ், ஸ்டாலின் பேர்ல கிறிஸ்துவர்கள் பேர் வச்சாங்கன்னா சர்ச்சில் ஞானஸ்தானம் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து மதத்துக்கு எதிரானவங்க, கம்யூனிஸ்ட் பேர் அங்க வைக்க முடியாதுன்னு ஸ்டாலின் பேர் உலகம் முழுக்க தடை செய்யும் போது இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் என்ற பெயரை வைத்தது கிறிஸ்துவர்கள் அல்ல, அது திராவிட இயக்க பேராகத்தான் ஸ்டாலின் அறியப்பட்டது. அதன் ஒரு நீட்சியாகத்தான் தலைவர் கலைஞர் தன் மகனுக்கு ஸ்டாலின் பேர் வைக்கிறார். ஒரு கால் மணி நேரத்தை முடிச்சிடலாம். மணி என்னாச்சு? சுகர் மாத்திரை சாப்பிட வேண்டியிருக்குல்ல, சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. சரி முடிச்சிடலாம், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, 8:15 முடிச்சிடலாம். சரி, 8:30 வரைக்கும் சொல்றாங்க, முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு முன்னாலே முடிச்சிடலாம். ஏன்னா நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க திகில் அடைஞ்சிடக்கூடாது, எப்ப முடிப்பான்னு தெரியல. இப்பதான் வந்திருக்கான் பெரியார், இப்போ தான் 1938ங்கிறான், 73 எப்போ வர்றது, இன்னும் இன்டர்வல் கூட வரலையே. நீதி கட்சி ஜாதி ஒழிப்பு கட்சி அல்ல, மாறாக நீதி கட்சி தலைவர்கள் தன் பெயருக்கு பின்னாலே ஜாதி பெயரோடு இயங்குவது, பார்ப்பனியத்தை அதிகாரத்தில் மட்டும் எதிர்ப்பதுங்கிற கண்ணோட்டத்தில் மட்டும்தான் நீதி கட்சி தலைவர்கள் இருந்தாங்க. அவங்க வீட்டு விஷயத்திலே புரோகிதம், பார்ப்பன புரோகிதம் தான். ஐயர் வச்சு கல்யாணம் பண்றது, கோயிலுக்கு போய் ஐயர்கிட்ட நிக்கிறது, வீட்டுல கர்மாதி கல்யாணம் எல்லாத்துக்கும் ஐயரை கூப்பிடுறது அப்படின்னு சொல்லி நீதி கட்சி தலைவர் தியாகராயர்ல இருந்து எல்லாருமே பார்ப்பன புரோகிதத்தை வீட்டுல பண்ணுவாங்க. அப்ப அதிகாரத்தில் பார்ப்பனத்தை எடுத்தாங்க, சாதி ஒழிப்பாளர்கள் கிடையாது. தன் பேருக்கு பின்னால சாதி பேர் போட்டு கொண்டிருந்தாங்கன்ற போது பெரியார் வளர்ந்துடுறாரு. வளர்ந்து என்ன பண்றாரு, வெறும் இடஒதுக்கீடு கோரிக்கை மட்டும் எனக்கு கிடையாது, எனக்கு சாதி ஒழிப்பும் முக்கியம் என்பதனால் அவர் என்ன பண்றாரு, நீதி கட்சியில் சேராம என்ன பண்றாரு, வெளியில வந்து சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கிறார்.
அப்போ 1927 பனகல் அரசர் வந்து நீதி கட்சி தலைவராயிடுறாரு. தலைவரானதுக்கு பிற்பாடு என்ன பண்றாரு, அவர் ஒரு புது பதவியை உருவாக்குறாரு பெரியாருக்காகவே. நீங்க நீதி கட்சியின் காப்பாளரா வந்து இருக்கணும்னு சொல்லி கூப்பிடுறாரு. பெரியார் மறுத்துறாரு 27. சரி, அதை மறுத்துட்டீங்க, திராவிடன் பத்திரிகை நீங்க நடத்துங்க அப்படின்னு பனகல் அரசர் கூப்பிடுறாரு. திராவிடன் பத்திரிகையாவது நீங்க நடத்துங்கன்னு. அப்ப பெரியார் சொல்றாரு, அப்ப குடியரசு நடத்துறாரு, நான் திராவிடன் பத்திரிகை நடத்துறேன், ஆனா திராவிடன் பத்திரிகைய நான் நீதி கட்சியின் புகழுரையா நடத்த முடியாது, நீங்க செய்யற விஷயத்தெல்லாம் பாராட்ட முடியாது, நான் குடியரசு எப்படி நடத்துறேனோ அது மாதிரிதான் நடத்துவேன். நீதி கட்சி தலைவர்கள் தவறு செய்தாலும் நான் திராவிடர்ல கண்டிச்சு எழுதுவேன்னு ஒரு கண்டிப்பா போடுறாரு என்பது மிக முக்கியமானது. என்னன்னா பாய்ச்சலுங்க பெரியாரோட சிந்தனையில் அவர் வாழ்வுல அவர் எடுத்துக்கொள்ற விஷயத்தில் உண்மையாக இருக்கிறார் பார்த்தீங்களா, நேர்மை பார்த்தீங்களா, அந்த உண்மையை அவர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. அதுவே அப்ப இடஒதுக்கீடு கோரிக்கையை பார்ப்பனத மக்களுக்கு வைக்கும் போது அது ஒரு அடுத்த கட்ட வடிவமாக என்ன பண்ற, ஜாதி ஒழிப்புக்கு அவரை அடுத்த கட்டத்துக்கு அதுவே கொண்டு போய் சேர்க்குது. இடஒதுக்கீட்டின் அடுத்த கட்டம் என்னது, ஜாதி ஒழிப்பு. என்னன்னா இடஒதுக்கீடு என்பது ஜாதி ரீதியான கல்வி வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயம், ஜாதி ஒழிப்பு லட்சியம். இதான் பெரியாரோட லைஃப். பெரியாரோட அரசியல் துவக்கத்திலிருந்து 73 வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேட்டர்ன் தான் இருக்குது. அப்ப என்ன பண்றாரு, சுயமரியாதை இயக்கத்துக்குள்ள இருந்து நீதி கட்சிக்கு அவர் போல 27 என்ன பண்றாரு வர்றாரு. அதுக்கு பிற்பாடு 1938 29 செங்கல்பட்டு சுயமரியாதை இயக்கம் மாநாடு நடத்துறாரு. அது ரொம்ப முக்கியமானது, அது எல்லாம் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு. அந்த மாநாட்டை என்ன பண்ண, நீதி கட்சியில் சேரல, ஆனா அந்த மாநாட்டை எப்படி நடத்துறாரு தெரியுங்களா? அந்த மாநாட்டு அரங்கத்துக்கு பேரு தியாகராயர் அரங்கம் பேர் வைக்கிறார். தியாகராயர் அரங்கம் பேர் வச்சது மட்டும் இல்லாம அந்த மாநாட்டுக்கு வந்து பனகல் தோட்டம் இன்னொரு பேர் வைக்கிறாரு. கொடியேத்துறது அன்னைக்கு இருந்த சுப்பராமன் அவர் வந்து கொடியேத்துறாரு. அது முழுக்க நீதி கட்சி தலைவர்களை பெருமைப்படுத்துற மாதிரி தான் 27 நடத்துறாரு. அவர் நீதி கட்சியில இல்ல. அதுல இன்னும் சிறப்பு பண்ணார். இந்தியாவில் யாருமே செய்யாத ஒரு மகத்தான சிறப்பா நீங்க பண்ணாருங்க. செங்கல்பட்டு 1929 பிப்ரவரி மாசம் நடந்த சுயமரியாதை மாநாடு இருக்கு பாருங்க, அதுபோல் உலகத்தில் ஒரு மாநாடு நடந்ததே இருக்கு. அப்படி ஒரு சிறப்பு அந்த மாநாடு. அதில் போட்ட தீர்மானங்கள் இருக்கு பாத்தீங்களா? நீங்க பெரியாரியம்ங்கிறத நெருக்கி பாத்தீங்கன்னா 29 செங்கல்பட்டு சுயமரியாதை இயக்க மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் 73 வரை அவர் போராடி இருக்கிறார் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த மாநாட்டில் போட்ட தீர்மானங்கள் தான் அடுத்து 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 வராரு. அதில் முக்கியமான ஒரு தீர்மானம் என்னது, நீதி கட்சி தலைவர்களை வச்சுதான் டோட்டலா நடத்துறாரு. நீதி கட்சி தலைவர்களை வச்சுதான் நடத்துறாரு. எல்லாமே செட்டியாரு, நாயுடு, முதலியார் இவங்க தான் மாநாட்டில் கூப்பிட்டு இருக்காரு. கூப்பிட்டு நம்மளுக்கு எவ்வளவு தில்லு பாருங்க, என்ன பண்றாரு, எல்லாம் போட்டு அதுல முக்கியமான தீர்மானம் போடுறாரு. என்ன போடுறாரு, இனி தமிழ்நாட்டில் யாரும் தன் பெயருக்கு பின்னால் ஜாதி பெயர் போட்டுக்கொள்ள கூடாதுங்கிற தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. இது வேணும்னே பண்ணது தானே. நீங்க இவங்களெல்லாம் கூப்பிட, நீங்க சண்முகம் செட்டியாரு வராரு, அந்த ஒரு முதலியார் வராரு, இந்த நாயுடு வராரு, அந்த ரெட்டி வராரு, இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஆனர் பண்ணி அவங்கள கொடியேற்ற வைக்கிறது, அவங்க எல்லாம் பண்ண வச்சுட்டு அதுல என்ன தீர்மானம் போடுறாரு? தன் பேருக்கு பின்னால் ஜாதி பேர் போட்டுக்கூடாது தீர்மானம் போடுறாரு. ஏன் இவங்களை கூப்பிட்டு நடத்துனாருன்னா, இவங்க தான் ஜாதி பேர் போட்டுக்கிறாங்க, அவங்கள தான் கூப்பிட்டு போட முடியும். இதனால தெரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், இந்தியாவில் இல்லாத சிறப்பை சுயமரியாதைக்கு இன்னொன்னு பண்ணுச்சு. இந்த தீர்மானம் போடுறாருல்ல, இந்த தீர்மானத்துக்கு முன்னால சுயமரியாதை இயக்கத்துக்குள்ளார இந்தியாவில் எந்த கட்சி, காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, புரட்சிகர அமைப்பு யாரா இருந்தாலும் தன் பேருக்கு பின்னால் ஜாதி பேரோட இருப்பாங்க. இப்ப கூட கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிறாங்க. ஆனால் பெரியார் 25 26 சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்க போட்டது கட்சியில் சேர்க்கும் போது என்ன பண்றாருன்னா, சுயமரியாதை இயக்கத்தில் உறுப்பினராக வர உனக்கு ஜாதி பல இருக்கலாம், ஆனா வெளியே வரும்போது செருப்பு மாதிரி தூக்கி வெளியே வீசிடணும். இந்த கட்சிக்குள்ளார ஜாதி பேரோட இருக்கக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெரியார் ஆரம்பித்த சுயமரியாதை இயக்கத்துக்குள் இந்த தீர்மானம் 29 கொண்டு வருவதற்கு முன்னாலே ஏவே ராமசாமி நாயக்கர்ங்கிற பேர்ல நாயக்கர் கட்பட்டு ராமசாமியா தான் பெரியார் அடையாளப்படுத்துகிறார். அது மட்டும் இல்ல, அவர் இயக்கத்துக்குள் சேர்ந்த பட்டுக்கோட்டை கல்யாண பட்டுக்கோட்டை அழகிரி ஜாதி பேர் கிடையாது. யாராவது ஜாதி பேர் சொல்லுவாங்களா? கிடையாது. குத்தூசி குருசாமி ஜாதி பேர் இல்லாம தான் உள்ள இருக்கிறார். டிஆர்பி விஸ்வநாதன் உள்ள வராரு, ஜாதி பேர் இல்லாம தான் இருக்கிறாரு. இந்தியாவிலே ஒரு அமைப்பு கட்டும் போது உள்ள வரவங்க ஜாதி பேர் இல்லாம தான் இருக்கணும்னு கட்டப்பட்ட இந்தியாவின் முதல் அமைப்பு, கடைசி அமைப்பு சுயமரியாதை இயக்கம் மட்டும்தான். அப்போ கட்சிக்குள்ளார வர உறுப்பினரா இருக்கிறவங்க யாரும் ஜாதி பேர் போட்டுக்கொள்ள கூடாதுங்கிற முறையில் சுயமரியாதை இயக்கத்தை கட்டமைச்சிட்டு, நல்லா தெரிஞ்சுங்க, பெரியார் ஆரம்பத்துல தன் குடும்பத்துக்குள் என்ன நடைமுறைப்படுத்தினாரோ அது சமூகத்துக்கு சொல்றார். சாரி இப்ப பின்புலத்துல இருக்கக்கூடாது, பார்ப்பனத்தை இருப்ப குடும்பத்துல அவங்க அப்பா அம்மாவுக்கு எதிராக பார்ப்பனத்தை பேசி சமூகத்துல பேசுறாரு. விதவை மறுமணம் குறித்து தன் அக்கா மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் என்ன பண்றாரு, அதை சமூகத்துக்கு பேசுறாரு. அதே மாதிரி தன் கட்சிக்குள் ஜாதி ஒழிப்பை நடைமுறைப்படுத்திட்டு தான் அடுத்த கட்டத்தாக சமூகத்துக்கு தீர்மானமாக போடுகிறார். அப்ப நீதி கட்சி தலைவர்லாம் கொந்தளிக்கிறார், எங்களை கூட்டு வச்சு ஜாதி பேர் வேணாங்கிறிய, இது நியாயமா? சண்முக செட்டியார்லாம் கொந்தளிக்கிறார். அவர்லாம் என்ன சொன்னாலும் கேட்பார். பெரியார் சொன்னா என்ன சொன்னாலும் கேட்பதற்கு தயார் இருக்கிறதா நீதி கட்சி தலைவர்கள். அவங்க யாரும் ஒத்துக்கல. ஒத்துக்கலன்னா பெரியார் என்ன பண்றாரு, ஃபண்டு கொடுக்குறாங்க, எல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அதிகாரத்தில் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா இந்த தீர்மானத்தை மட்டும் எடுத்துரு, நீ பெண்களுக்கு கொடுக்குற, தலித் மக்கள் இடஒதுக்கீடு கொடுக்குற, கல்வி கொடுக்குற, வேலை வாய்ப்பு கொடுக்குற, அதெல்லாம் கொடு. ஆனால் தயவு செய்து இந்த ஜாதி பேர் போட்டுக்கொள்ள கூடாதுன்னு சொல்லாத, அது நமது அடையாளம். இன்னைக்கு சொல்றாங்க இல்ல தமிழ் தேசியவாதிகள், அது அன்னைக்கே நீதி கட்சியில் தலைவர்கள் சொன்னாங்க, நமது அடையாளம் ஜாதி பேர் போட்டுக்கொள்வதற்கு, அதை நீ போடக்கூடாதுன்னு சொல்லாதுன்னு சொல்லும்போது பெரியார் பிடிவாதமாக இருந்து இந்த தீர்மானத்தை நான் நிறைவேற்றிய தீருவேன்னு சொல்லி அதை நிறைவேற்றி காட்டினார். அந்த மாநாட்டுல அன்னைக்கு நீதி கட்சி சார்பாக மேடையில் வந்து அறிவிச்சது ரெண்டு பேர் தான் அறிவிச்சாங்க. ஒருவர் ராமச்சந்திர சேர்வை, நீ நான் ராமச்சந்திரன் சொன்னாரு. இன்னொரு சவுந்தரபாண்டியன் நாடார், நான் சவுந்தரபாண்டியன் சொன்னார். நல்லா தெரிஞ்சீங்க, இது பெரியாரோட போர்க்குணம். அன்னைக்கு அந்த தீர்மானம் போட்டார்ல, அப்ப போட்ட உடனே நம்ம போட்ட கட்சிக்குள்ளாரே நமக்கு ஆதரவு இல்லை, இவ்வளவு எதிர்ப்பு இருக்குது, இவ்வளவு கொந்தளிப்பு இருக்குது, அப்ப சமூகத்துல எப்படி கொண்டு போகும்போது நடைமுறைக்கு வராது, அதை கைவிட்டுலாம் தான் கட்சிகள் யோசிக்கும். ஆனா என்ன பண்றாரு பெரியாரு, ஆஹா நம்ம வேலை பார்க்க வேண்டிய இடமே இதுதான் போல தெரியுதுன்னு முடிவு பண்ணி அன்னைக்கு ஜாதி பேர் போட்டுக்கொள்ள கூடாதுன்னு சொன்னா 2 பேர் தான் வந்து மேடையில் வந்து அட்டனஸ் கொடுத்தாங்க. அப்ப சமூகத்துல ஜாதி பேர் போடுறது தான் என்ன தீவிரமா இருக்கிறான்னா, அப்ப நம்ம வேலை பார்க்க வேண்டிய இடமே இதுதான் முடிவு பண்ணி எதிர்நீச்சல் எது சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது நல்லா தெரிஞ்சுங்க. பெரியாரோட முக்கியமான பங்களிப்பு. காந்தி மற்ற தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட இருக்கிற மூட நம்பிக்கை அவங்க சார்ந்த சமூக விஷயத்தோட சேர்ந்து தலைவராயிடலாம் நீங்க, அது அங்கீகரிக்கப்பட்டது. நீங்க காந்தியோட இந்து மத ஆதரவு, பார்ப்பனிய ஆதரவு எல்லாம் சேர்ந்துடும் போது அவர் எல்லாம் கொண்டாடுவாங்க, கான்ட்ரவர்சி கிடையாது. அது ரொம்ப ஈஸியா தலைவராயிட முடியும். இப்ப ஜாதி போய் நம்ம கூட நம்ம இப்ப இந்த கூட்டம் பேசுறதுக்கு எனக்கு ஒரு ஜாதி உங்களுக்கு ஒரு ஜாதி இருக்குன்னா ஜாதி ரீதியா நம்ம கூட்டம் போட்டோம்னா சரான்னு ஒரு நாள் தலைவர் ஆயிடலாம் நம்ம, அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஜாதிக்கு எதிராக பேசி மக்களின் பண்பாடு இருக்கு பாத்தீங்களா, ஜாதி பண்பாடு மத பண்பாடு, அதுக்கு எதிராக பேசி தலைவராவதுங்கிறது ரொம்ப கஷ்டமானது. அந்த போர்க்குணத்தோடு இயங்கிய தலைவரானவர் பெரியார் தான் ஆனார். எதிர்நீச்சல் என்ன பண்ணாரு, ஜாதி பேர் போட்டுக்கொள்ள கூடாதுன்னு சொன்னா இவ்வளவு கொந்தளிக்கிறானே, அப்ப சமூகத்துல சொன்னா எவ்வளவு எதிர்ப்பு இருக்கும், அங்க தாண்டா வேலை பார்க்கணும்னு 29 தீர்மானம் போட்டுட்டு தொடர்ந்து சமூகத்தில் ஜாதிக்கு எதிராக ஏங்கி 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 29 பிப்ரவரியில் 2 பேர் தான் ஜாதி பேர் போட்டுக்கொள்ள கூடாதுன்னு வந்தார்கள். 73 அவர் இறப்பதற்கு முன்னால் தமிழ்நாட்டில் ஒருவருக்கு கூட பின்னால் ஜாதி பேர் இல்லாமல் மாற்றி வந்தார். பிடிவாதம் சொன்னல, பிடிவாதம். ஓ நீ இவ்வளவு அப்பா டக்கரா நீங்க உங்க ஜாதி செங்கல்பட்டு மாநாட்டுல பாக்குற, ஓ இவ்வளவு பெரிய ஆளை நீ விடமாட்டியா, அதையும் பாத்துறேன் நான் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு 2 பேர் என்ன எவனுமே போடக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த ஒழிச்சாரு பாருங்க. அதுதான் இன்னைக்கு தலித் மக்கள் தலித் அல்லாத மக்கள் அடையாளப்படுத்தாமல் பொது வெளியில் தலித் மக்களை அவமானப்படுத்துற துணி இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது என்பதற்கு பெரியாரோட ஜாதி எதிர்ப்பு. இல்லைன்னா ஆதிக்க ஜாதிக்காரங்க பேர் போட்டுப்பாங்க, தலித் மக்கள் தன் பேருக்குள்ள ஜாதி பேர் போட்டுக்க மாட்டாங்க. அப்ப பெரியார் போர்க்குணத்தோட இயங்கி யாரெல்லாம் ஆதிக்கமா போட்டுக்கலாம் அவர்கிட்ட ஜாதி ஒழிப்பு பேசினார். அவர்கிட்ட பார்ப்பன எதிர்ப்பு எங்க பேச, அது ரொம்ப முக்கியமா. பார்ப்பன எதிர்ப்பு எங்க பேசணும், தலித் மக்கள்கிட்ட பேச வேண்டியதில்லை. ஜாதி ஒழிப்பு பெரிய அம்பேத்கர் சொல்லுவாரு, தீண்டாமைக்கு எதிராக தலித் மக்களிடம் சென்று பேசுவதை போன்ற ஒரு மோசடி வேறு எதுவும் இல்லை. ஜாதிக்கு எதிராக தலித் மக்களிடம் சென்று பேசுவதை போன்ற ஒரு மோசடி வேறு எதுவும் இல்லை. ஏனால் தீண்டாமையில் குற்றவாளிகளோ தீண்டாமையில் மனம் மாற வேண்டியவர்களோ ஒடுக்கப்பட்ட தீண்டப்படாத மக்கள் அல்ல, மாறாக யார் ஜாதி கடைபிடிக்கிறார்களோ அவங்க கிட்ட போய் பேசுங்க பாரு அம்பேத்கர். அப்படி இந்தியாவில் பேசிய ஒரே தலைவர் தந்தை பெரியார் ஒருவர் தான் பேசினார். மாத்தி விட்டார். ஒரு காலத்துக்கு முன்னால் என்ன பண்ணாரு, டோட்டலா மாத்தி விட்டு போனார் பாத்தீங்களா. அந்த பிடிவாதம், அந்த போர்க்குணம் தான் பெரியாரோட சிறப்பு. நீதி கட்சி தலைமை 38ல நீதி கட்சி தலைமை பொறுப்பு வருது பெரியாருக்கு. அந்த நீதி கட்சி தலைமை பொறுப்பு ஏற்போது கூட பெரியார் எப்படி பண்ணா அது ஒரு சுயமரியாதை இயக்கமா தான் நடத்துறாரு. நீதி கட்சியவே சுயமரியாதை இயக்கமா தான் நடத்துறாரு. ஏறக்குறைய அப்படிதான் அது போகுது. அதுக்கப்புறம் 37ல இந்திய எதிர்ப்பு போராட்டம், அது ரொம்ப முக்கியமானது.
இப்போ நீதி கட்சி கட்சிகளை ஆதரிச்சு வந்தார்ல, கட்சிகளை ஆதரிச்சு வந்துட்டு வெளியில ஒரு பொது விஷயத்துக்கு வர்றாரு. இப்ப இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை 37 ராஜாஜி என்ன பண்றாரு? ராஜாஜி சென்னை ராமகிருஷ்ணன் நல்லா தெரிஞ்சீங்க, 1937 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாசம் சென்னையில் இருக்க ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளிக்கூடத்துல பேசுறாரு ராஜாஜி. அந்த பள்ளிக்கூடத்துல பேசும்போது தான் இங்கு இந்தின்னு ஒரு பாடம் நமக்கு கண்டிப்பா ஆரம்ப கல்வியிலே தேவைன்னு அங்க பேசி இந்தியை திணிப்பதற்கான சுழியை அங்க போடுறாரு. போட்ட உடனே பெரியார் போர்க்கோலம் போடுறாரு, மாபெரும் போராட்டத்தை நடத்துறாரு. நல்லா தெரிஞ்சுங்க, இந்திங்கிறது ஒரு மொழி சார்ந்த எதிர்ப்பு போராட்டம் இல்லைங்கிறது தெரிஞ்சுங்க. ஏன்னா பெரியார் இந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னு தெரிஞ்சிருந்தா பெரியார் இந்தி படிங்கன்னு சொல்லியிருப்பார். இந்தி படிச்சா தமிழர் வாழ்வு அடுத்த கட்டத்துக்கு போகும்னு தெரிஞ்சா பெரியார் இந்தி படிங்கன்னு சொல்லியிருப்பார். ஏன்னா ஆங்கிலம் படிங்கன்னு சொன்னவர் தான் பெரியார். தமிழை விட ஆங்கிலத்தை விரும்பி படிக்க, வெள்ளக்காரன் ஆட்சி இருக்குது, கல்வி ஆங்கிலத்தில் இருக்குது, மருத்துவம் எல்லாமே ஆங்கிலத்தில் இருக்குது, இங்கிலீஷ் படிச்சாதான் போக முடியும். பாப்பாலாம் பாரு இங்கிலீஷ் படிச்சுட்டு மேல போயிருக்கான், தயவுசெய்து இங்கிலீஷ் படிங்க இங்கிலீஷ் படிங்கன்னு சொன்ன பெரியார் தான் இந்தியை எதிர்க்கிறார். ஏன் இந்தி எதிர்க்கிறார்? இந்தி படிச்சா வேலை கிடைக்கும், இந்தி படிச்சா உலகம் முழுக்க சுத்தலாம், இந்தியா முழுக்க சுத்தலாம்னு தெரிஞ்சிருந்தா பெரியார் இந்தி படின்னு சொல்லியிருப்பார். அப்ப ஏன் இந்தி எதிர்க்கிறார்னா, ராஜாஜி கொண்டு வந்த நோக்கம் என்ன, அது ரொம்ப முக்கியமானது. ராஜாஜி இங்க இருக்கிற பார்ப்பனர் இல்லாத குழந்தைகள்லாம் இன்னொரு மொழியை கத்து அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறதுக்கு ராஜாஜி கொண்டு வந்தாரா? அவர் எதுக்காக கொண்டு வந்தார்? அதை புரிஞ்ச ஒரே தலைவர் பெரியார் மட்டும்தான். வெறும் நீங்க வெறும் அதை வந்து தமிழ் இந்தி மொழி மீது திணிக்கப்பட்டது அப்படிலாம் உணர்ச்சி வசப்பட்டெல்லாம் பெரியார் ஒரு மொழியை அணுகவே மாட்டார் எப்பவுமே. அப்படி எப்படி ராஜாஜியோட நோக்கம் என்னன்னா, ராஜாஜி எதுக்கு இந்தியை கொண்டு வந்தார்னா, இந்தி படிச்சு தமிழர்கள்லாம் சின்ன வயசுல படிச்சு அப்படியே இந்தியா முழுக்க வேலைக்கு போகணும்னு கொண்டு வந்திருந்தா 6000 பள்ளிக்கூடத்தை மூடினவர். 38 முதலமைச்சர் ஆன உடனே என்ன பண்றாரு? பள்ளிக்கூடங்களை மூடுறாரு, ஆரம்ப பள்ளிக்கூடம் மூடுறாரு. மூடிட்டு தான் என்ன பண்றாரு? இந்தியை திணிக்கிறார். அப்ப எல்லாரும் நல்லா படிக்கணும்னு சொன்னா ஏன் பள்ளிக்கூடங்கள்ல ஏறக்குறைய 3500 4000 பள்ளிக்கூடங்களை ராஜாஜி மூடுறாருங்க, ஆரம்ப பள்ளிக்கூடங்களை மூடிட்டு தான் இந்திய திணிக்கிறாருன்னா, இந்தி திணிச்சா நடத்துன்னு சொன்னா நீ ஏன் பள்ளிக்கூடத்தை மூடணும்? அப்ப என்ன காரணமா, பள்ளிக்கூடத்தை என்ன காரணத்துக்காக மூடினாரோ அதே காரணத்துக்காக தான் ராஜாஜி இந்தியை திணிக்கிறார். ஆரம்ப கல்வி நல்லா தெரிஞ்சீங்க. அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல நீதி கட்சி வந்ததுக்கு பிற்பாடுதான் பள்ளிக்கூடங்கள் வந்து பார்ப்பன மக்கள் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. படிக்க ஆரம்பிச்ச மக்களுக்கு தமிழே ஒரு சுமை இல்லையா? தமிழே எழுதி படிக்கிறதுக்கே அப்பதான் ஆரம்பிக்குது, அதுவே ஒரு சுமை. தமிழே கஷ்டப்பட்டு படிச்சதுக்கு அப்புறம் இங்கிலீஷ் ஒன்று இருக்குது. அப்ப இங்கிலீஷ் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கெல்லாம் இங்கிலீஷ் படிக்கிறது முடியாம தான் நான் பாதியில் நின்ற பள்ளிக்கூடத்துல. நிறைய பேர் பள்ளிக்கூடத்துல இங்கிலீஷ் படிக்கிறது பயந்துகிட்டே பாதியில் நின்றுவாங்க. அதே மாரி இங்கிலீஷ் படிச்சிடுறோம்ல, அதே மாரி இங்கிலீஷ் தமிழ் இதெல்லாம் படிச்சு வந்துட்டு ஒரு தலைமையில வந்துருச்ச உடனே ராஜாஜி என்ன, ஓ நீ இங்கிலீஷ் படிச்சுட்டு வந்துட்டியா, அதுக்கப்புறம் நீ எப்படி படிக்கிற, இந்த வாங்கிக்கடா ஏ கோமே ஏ கிசான் ரகத்தா தான் இந்திய தூக்கி விட்டாரு. எதுக்கு விட்டாரு? இங்கிலீஷும் தமிழ்லயும் நீ பாஸ் பண்ணிட்டு வந்துட்டீன்னா இந்தியில ஃபெயில் ஆயிடுவல்ல, இந்தியில ஃபெயில் ஆயிட பள்ளிக்கூடத்துக்கு ஓடிடுவல்ல. அதற்காக பள்ளிக்கூடத்தை எதுக்கு முன்னாரோ மீதி பேர் அதையும் தாண்டி படிச்சீங்கன்னா நீ இந்தி படிக்காம பாதி பேர் ஓடி போயிடுவா என்பதற்காக தான் திணிச்சாரு ஆரம்ப கல்வியில. இதை புரிந்து கொண்ட ஒரே தலைவர் தந்தை பெரியார் மட்டும்தான் புரிஞ்சு.
புரிஞ்சுதா? மிக தீவிரமான இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை கட்டமைத்து சொல்லண்டு சொல்லண்டு அடிச்சார் இந்திய எதிர்ப்பை. நல்லா தெரிஞ்சுங்க, அன்னைக்கு அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெரியார் கட்டமைத்த அந்த வீச்சு இருக்கு பாத்தீங்களா, இந்த தமிழ்நாட்டில் அப்படி ஒரு போராட்டம் அது வரைக்கும் நடந்ததே இல்லை. சுதந்திர போராட்ட காலத்தில் நான் முதல்ல சொன்ன மாதிரி கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சியில போராடினார், திப்பு சுல்தான் அவராண்ட பகுதியில போராடினார், அதற்கு பிற்பாடு புலித்தேவன் அங்க போராடினாரு, இன்னும் சில பேர் அந்தந்த பகுதியில வஉசி பாளையங்கோட்டை தூத்துக்குடியில அவர் செல்வாக்கு பெற்றார். தமிழ்நாடு தழுவிய போராட்டம் எதுவுமே கிடையாது. சேர சோழர் பாண்டியர் காலத்துல 3 பேரும் தனித்தனியா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஒருத்தன் ஒருத்தன் ஆள்றதுக்கு. அப்போ ஒட்டுமொத்தமா தமிழர் அடையாளத்தோடு தமிழர்கள் அதுவரை சேர்ந்ததே கிடையாது எங்குமே. அப்போ வரலாற்றில் 2000 ஆண்டுகளில் முதல் முறையாக நாமெல்லாம் தமிழர்கள்னு ஜாதியை கடந்து, மதத்தை கடந்து, இனத்தை கடந்து, பிராந்தியத்தை கடந்து ஒரு குடையின் கீழ் தமிழனாக வீதியில் இறங்கி போராடியது தந்தை பெரியார் நடத்திய இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போதுதான் நடந்தது. அதுக்கு முன்னால் நடக்கல. அந்த போராட்டத்தின் பார்த்த பாதிப்பின் காரணமாக தான் வெள்ளைக்காரன் பயந்து போய் என்ன பண்றான், பெரியாரே ஆட்சி அமைக்க கூப்பிடுறான். ஏன்னா அவனுக்கு எதிராக நடந்த போராட்டங்கள்ல கூட இப்படி ஒரு விஷயம் நடந்ததில்லை, இவ்வளவு பெரிய மக்கள் திரள் வந்ததில்லை. நமக்கு எதிராக தமிழ்நாடு வந்து தந்திருக்கும் போது பெரியார் முதலமைச்சர் பதவிக்கு அதுக்கு பின்னால் ராஜாஜி ஆட்சி விட்டு ஓடிடுறாருங்கிறது ரெண்டாவது. அப்ப பெரியாரோட வீச்சு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் காரணமாக என்ன பண்றது, அது அரசியல் படுத்து தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மக்களையும் மொழி வாரியாக இன வாரியாக அரசியல்படுத்திய முதல் போராட்டம் இந்திய எதிர்ப்பு போராட்டம். அதுதான் அண்ணாவை அடையாளம் காட்டுது, அதுதான் கலைஞரை அரசியல்படுத்துது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்குள் வருகிற கலைஞர் அதற்கு பிற்பாடு என்ன பண்றாரு அவரு, அதுக்கப்புறம் மாணவர் பருவத்திலிருந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் வடிவமாக தான் கலைஞர் துவக்க அரசியல் நடக்குது. 31ல கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை கொண்டு வர்றாரு. ஏங்க அதை செய்யணும்? அவரு நல்லா தெரிஞ்சுங்க, அவரு வகுப்பாரி உருவத்துக்காக நீதி கட்சி ஆதரிச்சாரு, காங்கிரஸ் இருந்தாரு, ஃபைட் பண்ணாரு, நீதி கட்சி ஆதரிச்சாரு, எல்லாம் பண்ணாரு. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை 37ல கொண்டு வர்றாரு. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை 37ல கொண்டு வர்றாருல்ல, அவர் ஏன் நீதி கட்சியில சேரலன்னு இப்ப தெரியுதா? அப்போ அவரோட சிந்தனை என்னென்ன, புரட்சிகர மாற்றம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்குது. அவர் ஏன் நீதி கட்சியில சேரல என்பதற்கு இதெல்லாம் ஒரு முக்கிய காரணம். கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை கொண்டு வர்றாரு. கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை கொண்டு வந்த அதே ஆண்டின் முடிவுல தான் என்ன பண்றாரு, ரஷ்யாவுக்கு போறாரு. ரஷ்யாவுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு திரும்பி வந்து ரஷ்யாவுக்கு போனதும் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை கொண்டு வந்ததும், குறிப்பாக அன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி, ரஷ்ய அதிபராக தலைவர் ஸ்டாலின் ஆட்சியின் போறாரு. அதுல முக்கியமான பதிவை தலைவர் பெரியார் சொல்றார். நீங்க சர்வதேச அரசியல்ல கம்யூனிஸ்ட் ஆதரவாளராக இருக்கிறவங்க கூட ஒரு ஏகாதிபத்திய நாட்டின் பின்புலத்திலிருந்து சோவியத் அதிபராக இருந்த ரஷ்ய அதிபர் ஸ்டாலினை மனிதகுல விரோதியாக சித்தரிக்கிற போக்கு இருந்தது. அவர் பாசிஸ்ட், தோழமையெல்லாம் கொன்னுட்டாங்க, ரஷ்யாவில் ஜனநாயகமே கிடையாது, மனித உரிமை மீறப்பட்டதுன்னு இன்னைக்கு வரைக்கும் பல பேர் இங்க பெரியாரிஸ்டுகளாக பின்னால் அறியப்பட்ட எஸ் ராஜதுரை, ஆ மார்க்ஸ் போன்ற மார்க்சிஸ்டுகளா இருக்கிறவங்க கூட ஸ்டாலின் மீதான அவதூறு உலகம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பக்கத்துல அவர் ரொம்ப மோசமானவர், அங்க உங்களுக்கு ஜனநாயகமே கிடையாதுங்க, அங்க மோசமானதுன்னு இவங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பெரியார் ஒரு சாட்சியாக இருக்கிறார். ரஷ்யாவில் ஸ்டாலின் ஆட்சியின் போலத்தான் பல மாதங்கள் ரஷ்யாவில் இருக்கிறார். அங்கு அவர் பார்த்ததா அதான் பெரியாரு எப்படி இருக்கார் பாருங்க.
எல்லாரும் வெளிநாட்டு போனா என்னங்க சுத்தி பார்ப்போம், இயற்கை காட்சி பார்ப்போம், ரம்மியமான பகுதிகளுக்கு போவோம், ஹோட்டலுக்கு போவோம், விடுதிகளுக்கு போவோம், அலங்காரங்களை பார்ப்போம்ல. ரஷ்யாவுக்கு பெரியார் என்ன பார்க்குறாரு தெரியுமா? ஜெயில போய் பார்க்குறாரு. ஜெயில என்ன தெரியுமா பார்க்குறாரு? ஒரு நாட்டின் யோக்கியதை, ஒரு ஆட்சியின் யோக்கியதை தெரிந்து கொள்ளணும்னா அந்த ஊர் ஜெயில பார்க்கணும். அந்த ஊர் நீ ஆகா ஓகோன்னு சொல்லலாம். ஒரு ஆட்சி எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறது, அது மக்களுக்கு ஆதரவாக இருக்குதா எதிராக இருக்கிறதான்னு ஒரு ஆட்சியின் யோக்கியதை ஓக்கியமா தெரியா தெரிஞ்சுக்கணும்னா ஜெயில போய் பார்த்தாதான் தெரிய முடியும். பெரியார் சிறைச்சாலையை பார்க்கிறார். பார்த்துட்டு எழுதுறாரு. என்ன பண்றாரு? எழுதுறாரு, விரிவா கற்று எழுதுறாரு சிறைச்சாலை அனுபவம்னு. அதுவும் எப்படி எழுதுறாரு? கொண்டாடுறாரு. எப்பா ஜெயிலு இவ்வளவு சொகுசா இருக்குது, இவ்வளவு ஆடம்பரமா இருக்குது, இவ்வளவு லக்ஸுரியா இருக்குது, அங்க யாருமே கைதியா இல்ல, அங்க கதவுகள் இல்ல, ஜெயிலுக்கு பூட்டுகள் இல்ல, யார் வேணாலும் நகரத்துக்குள்ள போலாம், எப்போ வேணாலும் உள்ள வரலாம், இப்படி ஒரு சொகுசு. அங்கில் ரஷ்யாவில் கைதிகளுக்கு இருக்கிற சுதந்திரம் இந்தியாவில் இங்க வெளியில இருக்கிறவனுக்கே இல்ல, மற்ற நாடுகள்ல சாட்சி பண்றாங்க. அவ்வளவு சுதந்திரம். அப்ப கேட்க நீங்க பெரியாரு கேட்கிற ஒரு கேள்வி, அப்ப ஜெயில இருந்து எல்லாம் வெளியே போயிட்டாரு, அப்படியே ஓடி போயிட மாட்டானா? எப்படி திரும்பி வருவான்? எல்லாம் சாயங்காலமான வந்துடுறான், ஏன்னா வெளியே போனா திருப்பி வந்துடுறான். அவனுக்கு கைதி அங்க இது கிடையாது. எப்படி வந்துடுறான்னா வெளியில போனாதான் சர்வேல் பண்ண முடியாது, அவனுக்கு அடையாள அட்டை வேணும், சாப்பிட முடியாது, அவன் சர்வேல் பண்ண முடியாது ஜெயிலுக்கு. அந்த நாட்டுல வர குடியுரிமை அடையாளங்கள் இருக்குது, அந்த அடையாளம் இல்லாம அவன் சர்வேல் பண்ண முடியாதுங்கிறதுனால அவன் சோறு தின்னும்னா திரும்பி ஜெயிலுக்கு தான் வந்தாகணும் அப்படிங்கிற முறை வச்சிருக்கிறாருன்னு சொல்லி இந்த ஊர்ல, நம்ம ஊர்ல இருக்கிற முற்போக்காளர்களே, ஸ்டாலின் ஆட்சி ஒரு இருண்ட ஆட்சி, மிக மோசமான ஆட்சி, மனிதகுல ஹிட்லரோடு ஒப்பிட்டெல்லாம் அவர் அவதூறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் பார்த்தீங்களா? அவர்களின் வாதங்கள் எல்லாம் பொடியாக்குவது போல் ரஷ்யாவின் நேரடி சாட்சியாக இருந்த தலைவர் பெரியார் ஸ்டாலின் ஆட்சியின் சிறப்புகளை உயர்த்து சொன்ன ஒரு மாபெரும் கம்யூனிஸ்டாக அறியப்பட்டார் தலைவர். போயிட்டு வந்தா என்ன பண்ணாரு? இங்க ஸ்டாலின் பல பேருக்கு பேர் வைக்கிறார், பல குழந்தைகளுக்கு ரஷ்யான்னு பேர் வைக்கிறார், ஸ்டாலின் பேர் வைக்கிறார். அதில் குறிப்பா தெரிஞ்சுங்க, ஸ்டாலின்ங்கிறது ரோமன் கத்தோலிக்க பேர், கிறிஸ்துவ பேர். அது அந்த பேரை சர்ச்சில் வைக்க மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? கிறிஸ்துவர்கள் வைக்க மாட்டாங்க. பாதிரியார்கள் லெனின், காரல் மார்க்ஸ், ஸ்டாலின்ங்கிற பேர்ல கிறிஸ்துவர்கள் பேர் வச்சாங்கன்னா சர்ச்சில் ஞானஸ்தானம் பண்ண மாட்டாங்க. எந்த கிறிஸ்துவர்கள் இருந்தா தெரியும் உங்களுக்கு, சர்ச்சில் வைக்க மாட்டாங்க. அந்த பேர் தடை செய்யப்பட்டது உலகம் முழுக்க. அவங்க வந்து மதத்துக்கு எதிரானவங்க, கம்யூனிஸ்டுகள் பேர் அங்க வைக்க முடியாதுன்னு ஸ்டாலின் பேர் உலகம் முழுக்க தடை செய்யும் போது இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் என்று பெயரை வைத்தது கிறிஸ்துவர்கள் அல்ல, அது திராவிட இயக்க பேராகத்தான் ஸ்டாலின் அறியப்பட்டது. அதன் ஒரு நீட்சியாகத்தான் தலைவர் கலைஞர் தன் மகனுக்கு ஸ்டாலின் பேர் வைக்கிறார். அப்ப பெரியாரோட அந்த சாட்சி, இது மாதிரியான அவர் கம்யூனிஸ்ட் கண்ணோட்டம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப புரட்சிகரமானது. அதுக்கப்புறம் 36 அவர் கொண்டு வந்த அம்பேத்கர், அது ஒரு கால் மணி நேரத்தை முடிச்சிடலாம். மணி என்னாச்சு? சுகர் மாத்திரை சாப்பிட வேண்டியிருக்கும்ல, சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அப்போ முடிச்சிடலாம். நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, 8:15 முடிச்சிடலாம்.
சரி, 8:30 வரைக்கும் சொல்றாங்க, முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு முன்னாலே முடிச்சிடுறேன். ஏன்னா நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க திகில் அடைஞ்சிடக்கூடாது, எப்ப முடிப்பான்னு தெரியல. இப்பதான் வந்திருக்கான் பெரியார், இப்போ தான் 1938ங்கிறான், 73 எப்போ வர்றது, இன்னும் இன்டர்வல் கூட வரலையே அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது இல்ல. எல்லாருமே பெரியார் அரசுகளா இருக்கிறீங்க, இந்த அரசியல் தெரிஞ்சிருந்திருக்கீங்க, அதோட பின்புலமும் பெரியார் அதை எப்படி கையாண்டாருங்கிற அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் அவர் வீழ்த்த முடியாத தலைவராக இருக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியமானது.
சுயமரியாதை புரிஞ்சிருச்சு புக் படிச்ச மாதிரி.